தூத்துக்குடியில் சமூக நலத்துறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான விலையில்லா சீருடைகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு சமூக நலத்துறை சார்பில் சீருடைகள் வழங்கப்பட உள்ளது. தமிழக சமூக நலத்துறை சார்பில் பள்ளிகளில் தொடக்கப்பள்ளியில் சத்துணவு சாப்பிடும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு மகளிர் தையல் தொழில் கூட்டுறவு சங்கம் சீருடைகள் தைக்கப்பட்டு சீருடைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள சாமுவேல்புரம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த பள்ளியில் படிக்கும் ஐநூற்றி முப்பது மாணவர்களுக்கு சீருடைகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், இந்த சீருடைகள் அனைத்தும் சமூக நலத்துறை சார்பில் நடத்தப்படும் தையல் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் தைக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாகவும், முன்பெல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு வைத்து சீருடைகள் வைக்கப்பட்ட நிலைகளில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவுப்படி தொடக்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களிடம் நேரடியாக வருகை தந்து அளவு எடுக்கப்பட்டு அதன் மூலம் இந்த சீருடைகள் தைக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மூன்று தையல் கூட்டுறவு சங்கம் மூலம் ஆயிரத்தி ஒன்பது மகளிர்கள் மூலம் இந்த சீருடைகள் தைக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றது. மகளிர்களின் வாழ்க்கை தரம் உயர்த்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது என்றார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற நாள் முதல் பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. மக்கள் பயன்பெற முடியாத வகையில் இருந்த தடை கற்கள் அனைத்தும் நீக்கப்பட்டு எல்லா முறையாகவும் தரமான வகையிலும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த சீருடை வழங்கும் நிகழ்ச்சி தற்பொழுது துவங்கப்பட்டு தமிழகம் முழுவதும் ஒரு வார காலத்திற்குள் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு நேரடியாக வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள சத்துணவு மையத்தையும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆய்வு மேற்கொண்டு அங்கு சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு பார்த்து ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி கோட்டாட்சியர் பிரபு, சமூக நலத்துறை அலுவலர் பிரேமலதா, மகளிர் தையல் தொழில் கூட்டுறவு அலுவலர் பாலசுப்ரமணியன், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஐம்பத்தி நாலு மாணவர்களுக்கு, சத்துணவு சாப்பிடும் மாணவர்களுக்கு இந்த விலையில்லா சீருடை என்பது வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி ஒம்பது மெம்பர்ஸ் உள்ள ஒரு மூணு தையல் சொசைட்டி நம்முடைய மாவட்டத்தில் இருக்குது.
இந்த யூனிஃபார்ம் எல்லாமே அந்த தையல் சொசைட்டி மூலம், தையல் சொசைட்டி உறுப்பினர்களாக இருக்கிற அந்த மகளிர்கள் மூலம் தைத்து வழங்கப்படுகிறது. ஆகவே நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூணு தையல் சொசைட்டியில் ஆயிரத்தி ஒம்பது மகளிர்களால் இது தைக்கப்பட்டுள்ளது. மகளிர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் வழங்கிட வேண்டும் என்பதற்காக இத்துறையின் மூலம் அந்த தையல் சொசைட்டிகள் எல்லாம் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த ஆண்டு சிறப்பு நிகழ்வாக நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி ஒவ்வொரு பிள்ளைங்களுக்குமே வந்து அளவு எடுத்திருந்தார்கள். இந்த பெண்கள் எல்லாம் ஒவ்வொரு பள்ளிகளையும் போய் நேரடியாக பார்வையிட்டு அந்த மாணவர்களுக்கு அளவெடுத்து அதே போல தைத்து மீண்டும் கொடுப்பதும் அவர்களாகவே வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இதுல என்ன ஆகுதுன்னா, தச்சு சமூக நலத்துறை கல்வித்துறையில ஒப்படைச்சிருது, கல்வித்துறையில மொத்தமா வச்சு அப்புறம் அங்கங்க கொடுத்து விடுறாங்க. அதுல சிலருக்கு அளவு காண மாட்டேங்குது, சரியா அளவு இல்லைன்ற மாதிரி ஒரு புகார் வந்ததுனால இந்த முறை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி அவருடைய நாங்கள் நேரடியாகவே அளவெடுத்து தைச்சு நேரடியாக வந்து விநியோகம் பண்ற வேலையை இன்னைக்கு இந்த முறை தையல் கூட்டுறவு சொசைட்டி உறுப்பினர்கள் அந்த பெண்கள் செய்துள்ளார்கள் என்ற தகவலை மட்டும் கூறிக்கொண்டு இவ்வாறு சத்து சீருடை வழங்குவதையும் நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி சமூக நலத்துறை ஒழுங்குபடுத்தியுள்ளது. முறையாக எல்லாத்துக்கும் அவர்களுக்கு ஏற்றவாறு ச இந்த யூனிஃபார்ம்கள் சீருடைகள் தைத்து வழங்கப்படுகிறது என்ற தகவலை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து எல்லா துறைகளில் உள்ள பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதில் உள்ள மக்கள் பயன் பயன்பெற இயலாத நிலையில் இருந்த அத்துணை தடைக்கற்களும் அகற்றப்பட்டுள்ளது. அதுபோல எல்லாமே முறையாக தரமானதாக இருக்க வேண்டும், முறையாக வழங்கப்பட வேண்டும். தரமான கல்வி, தரமான ஒரு சீருடை என்ற முறையிலெல்லாம் இப்பொழுது ஒழுங்குபடுத்தி இந்த சீருடை வழங்குவதில் நம்முடைய கல்வித்துறை, அதுபோல கைத்தறி மற்றும் துணிநூல் துறை, சமூக நலத்துறை இணைந்து இந்த மக்களுக்கு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை, இந்த யூனிஃபார்ம் நிகழ்ச்சியை இன்றைக்கு தொடங்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தமிழகம் எங்குமே அத்துணை பள்ளிகளிலும் அடுத்த வாரத்துக்குள்ளாக எல்லா பிள்ளைகளுக்கும் நேரடியாக இந்த சீருடைகள் வழங்கப்படும். ரெண்டு செட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் ரெண்டு செட்டு முதற்கட்டமாக வழங்கப்படுகிறது என்ற தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.